அன்பு நெஞ்சங்களுக்கு Sanju ma's vlog-ஓட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு வளைகாப்புக்கு போயிருந்தோம். அந்த வீடியோவை தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா என்னோட மாமனாரோட அண்ணா பேரன் ஒய்ஃபு, அதாவது எனக்கும் மருமகளாகிற அப்படி நான் வந்து அவங்களுக்கு சின்ன மாமியார். பொதுவாகவே பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் நிறைய இது மாதிரி ஃபங்க்ஷன் விலாக்ஸ் எல்லாம் போடுறேன். யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். என்னென்ன என்ன ரீசன்னா, வர வர வருங்காலத்தில் நிறைய நம்ம இதெல்லாம் மிஸ் பண்ணுறோம். அதாவது ஒரு நல்லதுன்னா ஒரு நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும் சொந்தங்கள் எல்லாம் கூடி நின்று செஞ்சால் அது ஒரு அழகு. அது மட்டும் இல்லாமல் அடுத்த ஜென்ரேஷனான நம்ம குழந்தைகளுக்கும் அந்த பாண்டிங் எல்லாம் வேணும்னா அதுக்கெல்லாம் நம்ம முதல்ல இது மாதிரி எல்லா நிகழ்ச்சிகளையும் கலந்துக்கிட்டு நல்ல விதமாக எல்லாத்தையும் நடத்தணும். அதே போல் பெரியவங்க பொதுவாகவே பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த ஜென்ரேஷனான அவங்க பொண்ணுகளுக்காகட்டும் அவங்க மருமகளுக்காகட்டும் எல்லாமே எப்படி முறைப்படி நம்ம எப்படியெல்லாம் செய்யணும் என்னங்கிறத சொல்லி கொடுக்கணும். ஒரு சில வீட்டுகளில் பெருசாக அது தெரியவே மாட்டேங்குது, நம்ம வழக்கப்படி இப்படியெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறது. இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் ஒவ்வொரு சீர்முறைகள் அதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்கன்னா அது நம்ம உடல் ஆரோக்கியத்துக்காகட்டும் எல்லாத்துக்குமே நல்லது. ஆனால் அது வந்து இப்போ இருக்கிற அவசர காலத்தில் ஃபுல்லாக கடைப்பிடிக்க முடியலனாலும் ஓரளவுக்கு நம்மளுக்கு எதெல்லாம் நம்மளால் முடியுமோ அதையெல்லாம் செய்யணும். அதே போல் நம்ம செய்கிறத மறக்காமல் நம்ம குழந்தைகளுக்கும் சொல்லி கொடுத்து அவங்களையும் முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் கடைபிடிக்க சொல்லணும். நான் பார்த்திங்கன்னா பொதுவாக இவங்க கூட எல்லாமே, அதாவது மருமகள்க மாமியார் அப்படிங்கிற ஒரு இதே இருக்காது. அவங்க கூட எல்லாம் ஒரு ஃபங்க்ஷனில் செட்டு சேர்ந்தா அவங்களோட ஒன்றா சேர்ந்துக்கிட்டு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி எல்லாம் கேங்காக சேர்ந்துக்கிட்டு பேசுகிறதும் விளையாடுறதும் கிண்டல் அடிக்கிறதும் அவ்வளோ நல்லாயிருக்கும். அவங்களுக்கும் என்னை பார்த்த உடனே அப்படித்தான் சொல்லுவாங்க, அத்தை வாங்க அத்தை, நாங்கள் உங்களை அப்படியே நினைக்கலிங்க அத்தை அப்படிம்பாங்க. அதாவது என்ன மருமகளே அப்படின்னா, மாமியார் வர்றேன், ஓ எந்திரிக்க மாட்டேங்கிறீங்க, எதுவும் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு நான் கிண்டலுக்கு கேட்டால் கூட அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களை நாங்கள் மாமியாராகவே நினைக்கலிங்க அத்தை, நீங்கள் எங்களுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பரவாயில்ல, அவங்க வந்து நம்மளை ஒரு நல்ல ஃப்ரெண்டாக ஏற்றுக்கிறாங்க, நல்லா எதுவுமே அத்தை அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க. இப்படி பண்ணணுங்களா அப்படி பண்ணணுங்களா. நம்மளுக்கும் அந்த இடத்துல வந்து சரி நம்மளை ஒருத்தவங்க மதித்து கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் அதில் ஃபுல் இன்வால்மெண்ட்டோட இப்படி செய்யுங்க, இப்படி செஞ்சால் நல்லது, இப்படி எல்லாம் தாம்மா செய்யணும் அப்படின்னு எல்லாம் சொல்லுவோம். நல்லா எல்லாருமே பார்த்திங்கன்னா அதனால் ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க.
அடிக்கொருக்கா எல்லாரும் மீட் பண்ணிக்கவோ, அவங்க வீட்டுக்கு நம்ம, நம்ம வீட்டுக்கு அவங்க, அப்படி எல்லாம் போக முடியறதில்லை. இப்போத்த சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள், குழந்தைங்க படிப்பு, அதெல்லாம் வேலைகள், அதனால் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக ரிலேட்டிவ் சர்க்கிள்குள்ளே நம்ம போய் எல்லாம் கலந்துக்க முடியாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம போகிற விசேஷங்களில் நம்ம போயிட்டு அங்கேருந்து வர்ற வரைக்கும் பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு அவங்க கூட எல்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும், எவ்வளோ அவங்க கூட எல்லாம் பேசி எல்லாம் ஷேர் பண்ணிக்க முடியுமோ அது மாதிரி எல்லாம் மெமரிஸ் நிறைய கலெக்ட் பண்ணிக்குவேன். இது என்னோடய நேச்சரும் கூட. எனக்கு பொதுவாக வந்து தனியாக இருக்கிறது, அது மாதிரி அமைதியாக இருக்கிறதெல்லாம் பிடிக்காது. நான் போகிற இடத்துல நல்லா கலகலன்னு எல்லாத்துக்கூடையும் பேசணும், பழகணும், அது மாதிரி தான் நினைப்பேன். அதே போல் ஒரு சிலருக்கு அது பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காது. பிடிக்காதவங்களை பற்றி பெருசாக நான் எதுவும் நினச்சிக்க மாட்டேன். என் நான் இப்படித்தான், என்னோடய கேரக்டர் இப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு விளையாட்டுத்தனமாக தான் இருப்பேன். இவங்களுக்கு இது ரெண்டாவது குழந்தையோட வளைகாப்பு. முதல் பையன் பார்த்திங்கன்னா ஏற்கனவே அவங்க குரூப் ஃபோட்டோலாம் எடுத்ததில் ஒரு ப்ளூ கலர் ஷெர்வானி போட்டிருப்பான். அவன் தான் வந்து இவங்களோட பெரிய பையன். எல்லாம் சரியான வாளுக. விசேஷ வீட்டில் பார்த்திங்கன்னா ஒரு கேங்காக சேர்ந்துக்கிட்டு அவங்களுக்கு எல்லாம் இப்படி வீடியோஸ் எடுக்கிறது, நான் போடுற விலாக் இதெல்லாம் பார்த்துட்டு போன உடனே அவா எங்களை எல்லாம் வீடியோ எடுப்பீங்களா, எங்களை எல்லாம் போடுவீங்களா அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இப்படி எடுங்க அப்படி எடுங்கன்னு நம்மளுக்கு பெரிய அட்வைஸ் எல்லாம் கொடுத்துட்டு அவ்வளோ அழகாக அதுகளை எல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எல்லாம் குட்டீஸ் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு அவங்க ஒரு கேங்காக அவங்க இருந்தாங்க. பெரியவங்க அவங்கெல்லாம் ஒரு கேங்காக இருந்துட்டு அவங்க எல்லாம் அவங்களோட நியாயங்களை எல்லாம் பேசிட்டு, இதுதான் பெரிய பையன், இந்த ஃபஸ்ட்டு உட்காந்துருக்கிறது தான் அந்த வளைகாப்பு நடக்கிற பொண்ணோட பெரிய பையன். எல்லாம் வளைகாப்பெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த பொண்ணுக்கு தான் எல்லா சாதமும் கொடுத்து சாப்பிட வைக்கணும். அது மாதிரி சீரெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் நாங்களும் எல்லாருமா சேர்ந்து சாப்பிட்டு சந்தோஷமாக ஃபங்க்ஷன்லேருந்து எல்லோரும் கிளம்பிட்டோம். வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோ எப்படி இருக்குது என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். Sanju ma's vlog எப்போவும் உங்கள் கூட.